அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் water divanar Tiruchengode Deepak பேசுகிறேங்க. இப்போ வந்து நம்ம எந்த பகுதிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் திருச்செங்கோடு டு பரமத்திவேலூர் வழியில் பார்த்தீங்கன்னா, போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா வாலரைகேட் அமைஞ்சிருக்குங்க. அந்த வாலரைகேட் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நாடார் காலனி அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு பர்பஸ்க்காக ஒரு borewell point அமைக்கணும் அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம இங்கே அதுக்காகத்தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். சரிங்களா? இந்த பகுதியில் தான் வந்து எல்லாமே ஃப்ளாட் போட்டு தான் இருக்காங்க. இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நீரோட்டம் பார்க்கணும். சரிங்களா? இந்த பகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே ட்ரையான பகுதி தான். அதிகம் தண்ணி வசதி உள்ள பகுதி கிடையாது நம்ம செக் பண்ணதில். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லேயர் நல்ல லேயராக கிடைக்கிது, ஒரு அடிஷ்னலாக ஒரு சிறுமட்டம் கிடைக்கிது. சரிங்களா? அந்த 2 லேயரையும் சென்டர் பண்ணி நம்ம மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்த எவ்வளோ ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ தண்ணி வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதாவது இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி, ஒரு 1.5 இன்ச்சு தண்ணியாட்டம் வரும், 2 மட்டத்தையும் சேர்த்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அடிக்கணக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 300 டு ஒரு 350 அந்த ரேஞ்சில் ஒரு மட்டம் வரும். அடுத்து செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 650 டு ஒரு 700 இந்த ரேஞ்சில் செகண்ட் லேயர் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு லேயர் உங்களுக்கு கட் ஆகிட்டால் கூட வீட்டு யூஸ்க்குனால் நம்ம ஓரளவுக்கு மேலேயே கூட நிப்பாட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த இடத்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வண்டி ஃபர்தராக அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஆரம்பித்தாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சு தண்ணியாட்டம் வந்திருக்கு. ஆனால் இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதாவது ட்ரில்லர் வந்து ஆப்ரேட்ரு 40 அடியோ 45 அடியோ கேசிங் பைப் போட்டிருக்காங்க. அதில் வந்து ஓரளவுக்கு ப்ளைன் கேசிங் போடாமல் ஃபில்டர் கேசிங் போட்டிருந்தாங்கன்னா தண்ணி கொஞ்சம் உள்ளே வந்திருக்கும். ஆனால் இந்த இடத்த வந்து ஒரு ப்ளைன் கேசிங் போட்டு மேல் தண்ணி ஃபுல்லாகவே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்படிங்கும்போது மறுபடியும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா புகையில தான் ஓடுது, அப்படியே புகையாக ஓடுது. ஆனால் அந்த 300 350 ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தால் அந்த இடத்த அந்த மட்டம் உழுகலை. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 அடி அந்த ரேஞ்சில் தான் வந்து போய் அந்த ஃபஸ்ட் லேயர் கட் ஆகுது. அந்த ஃபஸ்ட் லேயர் கட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெருசாக ஒன்றும் பெரிய மட்டமாக வரல, ஒரு 3/4 இன்ச்சு தண்ணி அந்த ரேஞ்சுக்கு தான் வருது. அப்படி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு புகையும் ஈரமண்ணும் இந்த மாதிரி தான் கலந்து கலந்து வரும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 3/4 இன்ச்சு தண்ணி கட்டாகி வந்துச்சுன்னா, அதாவது இந்த 3/4 இன்ச்சு தண்ணி அரை இன்ச்சு தண்ணி எல்லாம் வரும்போது இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் என்னங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம வீடியோவில் ஆல்ரெடி சொல்லியிருப்போம். அதாவது புகையாகவும் கொஞ்சம் நேரம் வரும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஈரமண்ணாக வரும். இந்த மாதிரி மாறி மாறி தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த 3/4 இன்ச்சு தண்ணி அரை இன்ச்சு தண்ணியெல்லாம் வந்துச்சுன்னா, அதாவது எப்படின்னா இப்போ ராடு மாற்றி கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 அடி டு ஒரு 10 அடி வரைக்கும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அப்படியே ஈரமண்ணாட்டம் வரும். அதுக்கும் கீழே ஒரு 10 அடி இறங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா புகையாக தான் வரும். இந்த மாதிரி தான் மாறி மாறி ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 550 அடி ட்ரில் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சரி போதும், இதோட நிப்பாட்டிக்கலாம், கீழே போக போக ரேட்டு கொஞ்சம் அதிகமாக போகுது அப்படின்ட்டு சொல்லி ஸ்டாப் பண்ணாங்க. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளஷிங் பண்ணும்போது கொஞ்சம் நேரம் வண்டியை ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ளஷிங் பண்ணாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி வந்து கிடச்சது. வீட்டு பர்பஸ்க்கு ஒரு இஞ்சி தண்ணியாட்டம் ஆச்சு இந்த இடத்த.
இது போன்ற நம்மளோட வீடியோ மேலும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன், சரிங்களா? இதை தவிர உங்களுக்கு நீரோட்டம் பார்ப்பதில், போர்வெல் அமைக்கிறதுல வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.